ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to S P Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சினாக்ஸ் பிராண்டோட டூ டுவெண்ட்டி வோல்ட் ஏசியில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு பிஎல்டிசி சீலிங் ஃபேனை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ மற்றும் இந்த ஃபேன் கூட என்னென்னலாம் மெட்டீரியல்ஸ் வருது அப்படிங்கிற ஒரு அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் சினாக்ஸ் பிராண்டோட நிறைய ஃபேனை பற்றி வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். நிறைய கஸ்டமருக்கு மெட்டீரியல் எடுத்து கொடுத்துக்கணும் இருக்கும். ஸோ இது வந்து சோலாரில் ஒர்க் ஆகக்கூடிய twelve volt fan and hybrid fan அது எல்லாமே வந்து வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக வீட்டு கரண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது டூ டுவெண்ட்டி வோல்ட் ஏசி வோல்டேஜில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரிவ்யூக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஸோ இந்த ஃபேன் கூட என்னென்ன இருக்குது, இதோட cost details, warranty detail, Synax brand, இதை பற்றின பேசிக்கான இன்ஃபர்மேஷனை இனி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். இன்னுமே நிறைய பேர் பிஎல்டிசி ஃபேன் அப்படின்னாலே சோலாரில் தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நினச்சின்னு இருக்காங்க. ஸோ பிஎல்டிசி அப்படின்றது ஒரு டெக்னாலஜி, ஓகேங்களா? பிஎல்டிசி அப்படின்னா அது ஒரு கரண்ட் லோ பவரில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மோட்டார், அதுதான் பிஎல்டிசி அப்படின்றது. அது நீங்கள் டுவெல் வோல்ட் டிசிலையும் யூஸ் பண்ணலாம், டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் டிசிலையும் யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் A C current two twenty volt A C கரண்ட்லையும் use பண்ணலாம். உள்ளே போகிற ஏசி கரண்ட்டு டிசியாக கன்வெர்ட் ஆகிட்டு மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் வந்து சப்ளை பண்ணும். ஸோ அதனால் உங்கள் வீட்டுக்கு புதுசாக வீடு கட்டுறீங்க, இல்லை ஆல்ரெடி இருக்கிற பழைய ஃபேனை சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா பிஎல்டிசிக்கு மூவ் பண்ணுங்கள். இது சினாக்ஸ் பிராண்டு தான் போடணும், இந்த பிராண்டு அந்த பிராண்டு நான் சொல்ல வரல. மார்க்கெட்டில் நிறைய பிஎல்டிசி இருக்குது. ஒரு சில பிராண்டு வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃபுல்லாமே இந்த மோட்டர் ஐட்டத்தில் எல்லாமே பிஎல்டிசி மட்டும்தான் வரும். எதனால் பிஎல்டிசி என்ன பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லோ பவர் கன்சப்ஷன், பவர் வந்து கம்மியாக எடுக்கும், எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும். உங்களுக்கு கம்மி பவருக்கு அதிக யூசேஜ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் பிஎல்டிசி அப்படின்றது ஒரு சின்ன டெக்னாலஜி. இது வந்து நீங்கள் புதுசாக நீங்கள் வீட்டில் ஃபேன் போடுறீங்க, ஃபேன் போட போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் பிஎல்டிசி ஃபேன் வந்து போடலாம். நார்மலாக எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி லைன்லாம் எடுத்து விட்டுருப்பாங்க. புது வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா ஃபேனுக்கு வந்து லைன் எல்லாமே எடுத்துருப்பாங்க. அதே லைனில் வந்து நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதில் வந்து ரெகுலேட்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒருவேளை ரெகுலேட்டர் யூஸ் பண்ணுற மாடல் வேணும் அப்படின்னாலும் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் பிராண்ட்லையோ இல்லை மற்ற பிராண்ட்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நார்மலாக நீங்கள் ரெகுலேட்டர் போட்டு எப்படி யூஸ் பண்ணீங்களோ அந்த ஃபேன் மாதிரியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஎல்டிசி ஃபேன் எல்லாமே ரேட் எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஒரு ஃபேன் வீட்டுக்கு போட போகிறீங்கன்னா பிஎல்டிசி வந்து மூவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காச்சும் இதை பற்றி தெரியல, பிஎல்டிசி பற்றி தெரியல அப்படின்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ஒரு ஃபேன் போட்டிங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் நார்மலாக ஆர்டினரியாக யூஸ் பண்ணக்கூடிய ஃபேன் ஒரு ஃபேன் யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல ரெண்டு ஃபேன் வந்து போடலாம். கரண்ட் பில் வந்து பாதியாக வந்து கம்மியாகும். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது வாட்ஸ், எண்பது வாட்ஸ், ஒரு சில ஃபேன் நூறு வாட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் எடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டு வாட்ஸ் தான் வந்து எடுக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் பிஎல்டிசி சீலிங் ஃபேன் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. Forty eight inch three blade model இது. மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜி சீரிஸ்னு சொல்லுவாங்க, ப்ளூ அண்ட் பிளாக். ஸோ அந்த மாடல் வருது இது. வோல்டேஜ் டூ டுவெண்ட்டி வோல்ட்டு, அதாவது டூ டுவெண்ட்டிலேருந்து டூ தேர்ட்டி வரைக்கும் ஏசி வோல்டேஜ் வந்து கொடுத்துக்கலாம். ஸ்பீடு முந்நூற்றி எழுபத்தஞ்சி ஆர்பிஎம் இது. வாட்ஸ் பவர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு வாட்டு. இந்த ரெக்கையோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு எம்எம்.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாடல். பிராண்ட் வந்து ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸ் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பண்ணின்னு இருக்கோம். இதில் வந்து நிறைய மாடல் ஆஃப் ஃபேன்ஸ்லாம் வந்து வருது உங்களுக்கு. நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய A C fan twelve volt, twenty four volt and A C plus D C ரெண்டுத்துலையும் use பண்ணக்கூடிய ஹைப்ரிட் ஃபேனு, இந்த மாதிரி புது புது டெக்னாலஜியில் வித் லைட் வச்ச மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாடல் பிஎல்டிசி ஃபேன் வேணாலும் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்நாக்ஸ் பிராண்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணின்னு இருக்கும். இது இல்லாமல் ஆட்டம்பர்க்கு இன்னும் ஒரு சில பிராண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதுதான் வந்து பிஎல்டிசி அப்படின்றது. நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் வாங்கி போட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்பாங்க, ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி என்ன டெக்னாலஜின்னு. அவங்களுக்கு ஒரு சின்ன டீட்டெயில் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அவங்க வீட்டுக்கு போடும்போது அவங்க வாங்கி போடுவாங்க. இதனால கரண்ட் பில் சேவ் ஆகும், பவர் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் உங்களுக்கு, புது மாடல் புது டிசைன். இன்னுமே பழைய ஃபேன் வச்சு ஓட்டின்னு இருக்கிறதுனால ஓட்டின்னு இருக்கிறது வேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக போனீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். புதுசாக போகிறதுனால குவாலிட்டி மொக்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது, குவாலிட்டிலாம் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெக்கையை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனோட விங்ஸு. இந்த வந்து ப்ளூ கலர் மாடல் இது. ஸோ ஆயிரத்தி இரநூறு எம்எம்ல உங்களுக்கு மூணு ரெக்கை வந்து வரும். இதில் இதில் நிறைய மாடல் இருக்குது. ப்ரௌன் இருக்குது, ஒயிட்டு, பிளாக்கு, மெரூன் கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர், இது மாதிரி ஏகப்பட்ட கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎல்டிசி ஃபேன் வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நம்ம ரெக்கையை வந்து பார்க்கலாம். நான் சூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இனி ப்ளூ கலர் வீடியோவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக இந்த ப்ளூ கலர் வந்து எடுத்தது. ஸோ ரெக்கை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய ஏசி ஃபேனோட ரெக்கை என்ன அளவு குவாலிட்டி இருக்குமோ அதோட டபுள் மடங்கு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வரும். ஸோ அந்த ரெக்கெல்லாம் வந்து நீங்கள் வளைச்சிங்க அப்படின்னா வளையும். ஸோ இது வந்து வளையாது, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதோட இந்த விங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு எம்எம் இது, நாற்பத்தெட்டு இன்ச்சு த்ரீ பிளேடு வரும் இதில் உங்களுக்கு. ஸோ இது ரெக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வந்துடும். இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த மோட்டர் செட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து பார்க்கலாம். ஸோ எஸ், உள்ளே வந்து பிரிச்சாச்சு. ஒரு user manual and warranty card வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி யூஸ் பண்ணலாம், இதோட மாடல் நம்பர் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கும். இந்த பிஎல்டிசி மோட்டர் எப்படி ஒர்க் ஆகுது என்ன அப்படிங்கிறது எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் இது எல்லாமே வந்து படித்து பார்த்துக்கலாம். And fitting, installation, remote control மொத்த டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நான் வீடியோவில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், வீடியோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர அந்த கப்பு, மேலே சீலிங் சைடு ஒன்று போகிற மாதிரி இருக்கும், ஃபேனு கீழே வந்து ஒன்று போகிற மாதிரி இருக்கும். இந்த சென்டர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் வரும். இந்த ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூவில் வரும். சென்டர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல இருக்கும். கலர் வந்து செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. இதில் ஆரஞ்சு இருக்குது, மெரூன் இருக்குது, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் தேவை அந்த கலர் வந்து நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மாட்டுறதுக்கான அந்த ஹூக் ஃபிட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு அடியில் பழுப்பு அண்ட் இந்த ஃபேனுக்கான ரிமோட் கண்ட்ரோல் ஒன்று இருக்குது. இந்த ரிமோட் மூலியமாக தான் நீங்கள் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ண முடியும். அதுக்கான செல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு பேர் வந்துடும். ஸோ இது வந்து ஸ்நாக்ஸ் பிராண்டோட இந்த பிஎல்டிசி ஃபேனுக்கான ரிமோட் இது. ஸோ ரிமோட்டை பற்றி பார்க்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா red colour button, off on பண்ணுறதுக்கான பட்டன், நெக்ஸ்ட்டு எல்இடிக்கான பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த எல்இடி வச்சு நீங்கள் யூஸ்லாம் பண்ண முடியாது, ஜஸ்ட்டு ஃபேனு லைட்டு லைட்டாக போட்டுக்கலாம், கொஞ்சமாக வெளிச்சம் தெரியும் இதில் உங்களுக்கு. ஸோ எல்இடிக்கான பட்டன் வந்து இருக்கும். ஸ்மார்ட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கான ஒய்ஃபை பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபேன் ரிவர்ஸில் ஓட்ட போகிறீங்க அப்படின்னா அதுக்கான பட்டன் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் உங்களுக்கு தேவையான எல்லா பட்டன் வந்து இருக்குது. Speed control one to six வரைக்கும் இருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா டைமர் வந்து கொடுத்துருக்காங்க. இது டூ ஹவர்ஸ் ஓடணும் அப்படின்னா இந்த பட்டனை ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு ஃபேன் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது, சிக்ஸ் ஹவர்ஸ், எயிட் ஹவர்ஸ் இருக்குது. ஸோ தேவைப்பட்டால் கொஞ்சம் நேரம் ஓடிட்டு ஃபேன் ஆஃப் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைமர் வந்து நீங்கள் எழுதி விட்டீங்கன்னா நீங்கள் ஓடிடும் உங்களுக்கு. ஸோ இதுதான் ரிமோட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட்டாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் பிராண்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்த மாடலில் ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு நேராக எடுத்து கிட்ட வச்சு அழுத்தினா மட்டும் தான் ஒர்க் ஆகும். ஸோ இப்போ அந்த மாடல் அப்படி கிடையாது. உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைட் கொடுத்துருப்பாங்க, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோல் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் தரையிலே வச்சு சும்மா அழுத்தினாலும் இது வந்து இதோட வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு லைட்டாக பட்டாலே போதும், அதாவது சிக்னல் வந்து பட்டாலே போதும். நீங்கள் இது எங்கே வேணால் வச்சு அழுத்தலாம். மேலே வந்து கையை வச்சு மறைக்காமல் எப்படி வேணால் வச்சு அழுத்தினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் வந்து ஒர்க் ஆகும். இது கரெக்டாக மேலே தூக்கி நேராக தான் வச்சு அழுத்தணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இப்போ கீழே இருக்குது ஃபேன் போட போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாலே ஃபேன் வந்து ஆன் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து ரிமோட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபேனோட ஹெட்டு. ஹெட்டுன்னு சொல்லலாம், பாடினும் சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாம் இப்போ சூஸ் பண்ணியிருக்க இந்த ஏசியில் ஒர்க் ஆகக்கூடிய பிஎல்டிசி மோட்ரு. இது இந்த மாடலோட ஃபேன் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ கலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்கு, இந்த ப்ளூ அண்டு பிளாக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் மேட்சிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக இது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெக்க மாட்டுறதுக்கான அந்த இடம் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் ஆர்டினரியாக எப்படி வந்து ஃபேனை கனெக்ட் பண்ண போகிறீங்களோ ஏசியோட ரெண்டு இன்புட் எடுத்து இங்கே கொடுத்துடணும். ஸோ இதில் ஒரே வந்து இது மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ரெகுலேட்டரை யூஸ் பண்ணி ஃபேனுக்கு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னா வாரண்டியில் க்ளைம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி. அதனால் இந்த மாடலுக்கு மட்டும் நீங்கள் ரெகுலேட்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ரிமோட் கண்ட்ரோல் வர இந்த மாடலுக்கு. ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ரிமோட் கண்ட்ரோலில் இதே ஸ்நாக்ஸ் பிராண்டில் இருக்குது, ரேட்டு கம்மியாக. அந்த ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டினரியாக யூஸ் பண்ணக்கூடிய ரெகுலேட்டர் வச்சு, அதாவது நம்ம ஸ்பீடுக்காக யூஸ் பண்ணலையா அந்த ரெகுலேட்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடலுக்கு நீங்கள் ஏசி ப்ளக் பண்ணி கனெக்ஷன் மட்டும் கொடுத்தா போதும். கொடுத்துட்டு எல்லாமே நீங்கள் ரிமோட் மூலியமாக தான் பார்த்துக்கணும். ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது எல்லாமே ரிமோட் மூலியமாக தான். ஸோ இதில் வந்து ரெகுலேட்டர் வந்து நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி அஞ்சு வாட்ஸ்லேருந்து முப்பத்தி ரெண்டு வாட்ஸுக்கு வந்து பவர் வந்து குறைஞ்சிருக்கு. இது வெறும் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வாட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும். ஸோ ப்ளூ பிளாக்கு இந்த சைஸு, டேட், மேனுஃபேக்சரிங் டேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Two plus one year three years வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாரண்ட்டி வந்து வரும். மூணு வருஷத்துக்குள்ளே என்ன கம்ப்ளைண்ட்னாலும் இந்த மோட்டருக்கு மட்டும் வாரண்ட்டி இருக்கும். இந்த வாரண்டியில் வந்து பார்த்திங்கன்னா க்ளைம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இதை சரி பண்ண தெரியும் அப்படின்னா மெடல் அனுப்பிவிட்றோம், நீங்களே கூட சர்வீஸ் வந்து பண்ணிக்கலாம். ஆஃப்டர் வாரண்ட்டி ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னாலும் நீங்கள் நீங்களே வந்து இதை சர்வீஸும் பண்ணிக்கலாம். அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கும். இதுக்கு தேவையான எல்லா ஸ்பேர்ஸுமே வந்து இருக்கும். அப்படி ரெடி பண்ண முடியல அப்படின்னா கம்பெனிக்கு அனுப்பி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேன் சர்வீஸ் போயிட்டு வந்துடும். இது இன்னும் சர்வீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் பெஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். ஸோ இது கரண்ட் நம்ம நிறைய வீட்டில் லைன் இருக்கிற லைன்லேயே வந்து போட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பவர் கம்மியாக எடுக்கும், டிசைன் நல்லா இருக்கும், அண்ட் கலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட காஸ்ட்டை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபேனோட இந்த மாடல் இந்த எட்ஜி சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி வோல்ட் ஏசியில் எட்ஜி சீரிஸ் மாடல் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி நூறுரூபா வரும் ஒரு ஃபேனோட ரேட்டு.
மூணு வருஷம் வாரண்டி இந்த மாடலுக்கு. ஓகேங்களா? யாருக்காச்சும் தேவைப்பட்டால் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். கால் பண்ணுறீங்க நிறைய பேர், ஒரு சில கால்ஸ் எடுக்க முடியாது, அன்டைமில் கால் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. கால் பண்ணுங்கள், எடுக்கல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எப்போ இருந்தாலும் உங்களுக்கு ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து கிடைக்கும். யாருக்காச்சும் தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி இந்த ஃபேன் வந்து வாங்கிக்கலாம். நிறைய கலர், நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஹைப்ரிட் ஃபேன் இருக்குது, twelve volt D C, twenty four volt D C, Snacks பிராண்டில் எல்லா ஃபேனுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. என்ன தேவைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படின்றதாக தான் இந்த வீடியோ வந்து போட்டது. ஏன்னா இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது இதெல்லாம் இருக்குது அப்படின்றதுனால. நம்மக்கிட்ட நிறைய பேர் ஸ்நாக்ஸ் பிராண்ட் ஃபேன் வந்து வாங்கி யூஸ் பண்ணி தான் இருக்காங்க. ஏசிலேயே இந்த மாதிரி ஃபேன் இருக்குது. ஸோ டிசி தான் போடணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஏசியில் ஒர்க் ஆகக்கூடிய பிஎல்டிசி ஃபேனுமே வந்து ஸ்நாக்ஸ் பிராண்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த ஃபேன்ஸை யார் யார் யூஸ் பண்ணுறீங்க, பிஎல்டிசி ஃபேன் யாரை யூஸ் பண்ணுறீங்க, என்ன உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அதில் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் முடிஞ்சால் டைப் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். யாருக்காச்சும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.